இதெல்லாம் தப்பா இருந்தா கண்டிச்சிருப்பானே, ஒரு நபி தானே அவர், அல்லாஹ்வுடைய தூதர்ல, தூதருக்கு இதெல்லாம் இருக்கலாமா, தூக்கி விட்டு வெளியே போன்னு சொல்லிருக்கலாம்ல அல்ல. அந்த மாதிரி இருக்கிறதும் பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து அதே இருபத்தி ஏழாவது சூறாவுல பதினாறாவது வசனத்துல வரிச சுலைமானு தாவூத, சுலைமான் நபி தாவூத் நபிக்கு வாரிசாக ஆனார். வகால அவர் சொன்னார், யா யுஹன்னாஸ், மக்களே, உல்லிம்னா மன்திகத் தயிர், பறவைகள் பேசுகிற மொழி எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. ஊத்தீனா மின்குல்லி செய்யின், எல்லா செல்வங்களும் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. சுலைமானாக எங்களுக்கு, தாவூதாக எங்களுக்கு, எங்க எங்க வம்சத்துக்கு, எங்க குடும்பத்துக்கு என்ன தரப்பட்டிருக்கிறது? ஊத்தீனா மின்குல்லி செய்யின், எல்லாம் இருக்குது. என்ன வேணும்? எல்லா விதமா அந்த காலத்துல என்ன மெட்டீரியல் உலகத்துல இருக்குமோ அவ்வளவு இவங்கள்ட்ட இருக்கும். என்னென்ன அவங்க சொகுசுக்கு அந்த காலத்துல பயன்படுத்தினார்களோ அதுல ஒண்ணு கூட மிச்சம் இல்லாமல் எல்லாமே எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். இன்னஹாதா லஹுவல் ஃபதுலுல் முபீன், இதான் தெளிவான சிறப்பு என்று சொல்லி சுலைமான் நபியே சொன்னதாக இருபத்தி ஏழாவது சூறாவுல பதினாறாவது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்ப எவ்வளவு செழிப்புன்னு பாருங்களேன். காரூன்டையும் பணம் இருந்தது, அவன் கெட்டவனா போயிட்டான். சுலைமான் நபிட்டையும் பணம் இருக்குது, இவ்வளவு இருந்தவர் தடுமாறல. இதெல்லாம் இருந்துச்சு, அல்லாஹ் மறந்தாரா? ஹராமான முறையில சம்பாதிச்சாரா? அந்த பணம் இருக்குதுங்கிறக்காண்டி ஹராமான முறையில் அவர் செலவழிச்சாரா? திமுறா அலைஞ்சாரா? அல்லாஹ்வுக்கு அடக்கமா ஹாதாமின் ஃபதுல் ரப்பி, இதெல்லாம் என்னுடைய இறைவனுடைய அருள் கூட. இல்ல எவ்வளவு அஸ்குரா அக்புரு, நான் சுக்குரு செய்கிறேனா, நன்றி செலுத்துகிறேனா அல்லது மாறு செய்கிறேனான்னு சோதிக்கிறதுக்கு தந்திருக்கிறான். சுலைமான் நபி அந்த செல்வத்தை வச்சு எப்படி மக்கள்கிட்ட சொல்றாரு, அல்லாஹ்விடத்துல சொல்றாரு, மக்கள்கிட்ட வந்து சொல்றாரு, இதெல்லாம் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறானே, நீங்க நினைக்கிறீங்க எனக்கு ஒரு அங்கீகாரம், நான் அப்படி நினைக்கல, இது அங்கீகாரம் கிடையாது, இது எனக்கு தந்த பரீட்சை. நான் நன்றியோடு நடக்கிறேனா அல்லது நன்றி மறந்து நடக்கிறேனா என்று பார்ப்பதற்கு அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான்னு சொல்றாரு. அப்படி நடந்ததுனால அவர் பாராட்டுக்குரியவர் ஆகுறாரு. இன்னும் சொல்ல போனா இன்னொரு இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், முப்பத்தி நாலாவது சூறாவுல ஜின்களை எல்லாம் அவருக்கு வசப்படுத்தி கொடுக்குறான். சுலைமான் நபிக்கு ஜின் என்று ஒரு படைப்பு இருக்கிறது இல்லையா, அந்த படைப்பை எல்லாம் வசப்படுத்தி கொடுக்குறான். அந்த ஜின்னு என்ன செய்யுது இவருக்குன்னு கேட்டா, யஅமலூன லஹு மா யஷாஉ, இவர் நினைச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கும். ஜின்கள் எப்படி செஞ்சு கொடுக்கும்? இவர் என்னென்ன விரும்புகிறாரோ அதெல்லாம் செய்யும். எப்படி செய்யும்? மின் மஹாரிப, பெரிய பெரிய கோட்டை கொத்தளங்கள் அரண்மனைகளா கட்டி கொடுக்கும். இருக்கிற ஒரு ஒரு அரண்மனை ஒரு ராஜாவுக்கு போதும். இந்த ஜின்களை வச்சு என்ன செய்யறாருன்னு கேட்டா அங்கங்க மாளிகைகளா கட்டிக்கிட்டு இருக்கிறது. நிறைய ஏராளமான மாட மாளிகைகளை அந்த ஜின்கள் அவருக்கு கட்டி கொடுத்தன. ஒரு மனுஷருக்கு ஏராளமான மாட மாளிகைகள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு தமாசியில உருவ சிற்பங்கள் நமக்கு தடுக்கப்பட்ட சிற்பங்கள் மட்டும், மத்தெல்லாம் தடுக்கப்படல, சிற்பங்கள் மட்டும் வைக்க கூடாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் நமக்கு தடுத்துட்டாங்க. தடுத்ததை மைனஸ் பண்ணிக்கிறேன்னு, தடுக்கப்படாததெல்லாம் செய்யலாம்னு அர்த்தம். சுலைமான் நபிக்கு இருந்த மாட மாளிகை நமக்கு தடுக்கப்படல, சிற்பங்களையும் அவருக்கு செய்து கொடுத்தன.
ஒஜிபானின் கல்ஜவாப், சாப்பிடுற அந்த உணவு தட்டு இருக்குத, அது எந்த மாதிரி தட்டு என்று சொன்னால் தண்ணீர் தொட்டி இருக்குமா, ஹவுலு, ஹவுலு மாதிரி ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்து சாப்பிடுறது. அப்படி தட்டுகளை ஜின்கள் செஞ்சு கொடுத்துட்டான். அப்ப எவ்வளவு பேர் அவர்கிட்ட வேலைக்கு பார்ப்பாங்க, எவ்வளவு அதுல எவ்வளவு சாப்பாடை கொண்டு போய் கொட்டணும். அதே மாதிரி ஒரு குதூரி ராசியார், அசைக்க முடியாத, தள்ளி நகர்த்தி வைக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய தேக்சாக்கள், தேக்சான்னா பெரிய பாத்திரங்கள், அது நகர்த்தவே முடியாதான், அதுல பதிச்சுதான் வைக்கணும். அந்த அளவுக்கு பெரிய தேக்சாக்கள். அப்ப அவ்வளவு சோறாக்கப்படும். அத்தனை லிட்டர் அத்தனை கிலோ அரிசியை போட்டு கோதுமையை போட்டு என்ன செய்வாங்க, சமைக்குவாங்க. இந்த மாதிரி எல்லாம் அவருக்கு செய்து கொடுத்தன. அப்ப இவ்வளவு தட்டு, பெரிய பெரிய இவ்வளவு தட்டுகள் இருக்குமேயானால், இவ்வளவு மாளிகைகள் இருக்குமேயானால், எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை லட்சம் பேர் அவர் வேலைக்கு இருந்திருப்பாங்க, எத்தனை லட்சம் பேர் அவர் வேலைக்கு வாங்கியிருப்பாரு. இவ்வளவு பேருக்கு பெரிய பெரிய தேக்ஸா வச்சுட்டு அழகு பார்க்க, அவர் மட்டும் திங்கிற தேக்ஸா, பெரிய பெரிய தேக்ஸா அளவுக்கு சோறு வடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னா அவ்வளவு பேரை வேலைக்கு வாங்குறாருன்னு தானே அர்த்தம். அவ்வளவு பேர் வேலைக்கு வாங்குறாருன்னா அவ்வளவு செல்வம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப இந்த செல்வத்துக்கு லிமிட் சொல்ல முடியாத அளவுக்கு சுலைமான் நபிக்கும் அல்லாஹ் அணைஞ்சிருக்கிறான். தாராளமாக ஒரு பக்கம் காரூன் கொடுத்ததை சொல்ற மாதிரி யாருக்கும் சொல்றான், சுலைமான் நபி கொடுத்ததையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுல என்ன மேட்ரு? அதுவும் சரி இதுவும் சரி சோதனை தான். அவனுக்கு காரூனு கொடுத்தனும் சோதிச்சு பாக்குறதுக்கு தான் நல்லவன்கிறா கொடுக்கல, சுலைமான் நபி கொடுத்து நல்லவன்கிறக்கா கொடுக்கல, நல்லவர் தான். ஆனா அவர் செல்வத்தை கொடுத்த காரணம் என்ன? அவர் நல்லவர் என்பதற்கு கொடுக்கப்படவில்லை, நல்லவரா நடக்கிறாரா இல்லையான்னு பார்க்கிறதுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி இதுல இருந்து நம்ம விளங்கி கொள்கிறோம். அப்ப பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம புரிந்து கொண்டோமையானால் ஒரு குழப்பம் வராது. இதுல இன்னும் இன்னும் சில தெளிவாக நம்முடைய மனசை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தில் இந்த இஸ்லாமிய பொருளாதாரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்னால் வர வேண்டிய அந்த மனப்பக்குவம், மனப்பக்குவம் தான் முக்கியமான விஷயம். அந்த பக்குவம் என்னன்னு சொன்னா, நம்ம உயிரினும் மேலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில அவங்களுக்கு இருந்த மாதிரியான ஒரு கஷ்டம் யாருக்கும் இருந்தது கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் படுற கஷ்டத்தை உங்களை ரொம்ப வறுமையான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினா கூட ரசூலுல்லாஹ்வுடைய வறுமையை விட நல்லா தான் இருப்பார். நம்ம ஊர்லயே ரொம்ப வறுமையான, மண்ணடியிலே ரொம்ப வறுமையான ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்கலாம்னு சொல்றேன். மண்ணடியிலே யார், ஒட்டுமொத்த மெட்ராஸ்ல யார் வறுமையான ஆளை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவரை விட யாருடைய வாழ்க்கை மோசம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை மோசமா தான் இருந்தது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே அல்லாஹ் எந்த நிலையில வச்சான்? பயங்கரமான வறுமையில வைக்கிறான். ஆனா அவங்களுக்கு ரெண்டு நிலை எப்படின்னு அல்லாஹ் சொன்ன வஜதக்கு ஆயிலன்னு பார்க்கணும். துவக்கத்துல பயங்கரமான வறுமை, சின்ன பிள்ளையில ஆடு மேய்க்கிற அளவுக்கு, சின்ன பிள்ளையில தகப்பனார் இல்லாததுனால இன்னொருத்தவங்க தயவுல வளர்ந்ததுனால ஆடு மேய்ச்சி கூலிக்கு ஆடு மேய்க்கக்கூடியவராக ஒரு கட்டத்தில் இருக்கிறாங்க. அப்புறமேல என்ன ஆகுது, நபியாகக்கூடிய காலத்துல எல்லாம் இருபத்தஞ்சு முப்பது வயசுல எல்லாம் பெரிய பணக்கார ஆயிட்டாங்க. அது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், வஜதக்க ஆயிலன், ஃபஅக்னா, உம்மை ரொம்ப வறுமையாய் இருந்த இருக்க கண்டு உன்னை நான் பணக்காரன் ஆக்கலையா? அதெல்லாம் எப்ப மக்காவுல இருக்கும்போது பணக்காரன் ஆக்கணும். அல்லாஹ் என்ன பண்றான், மறுபடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்த பிறகு அவங்கள வறுமையுடைய கடைசியில கொண்டு தள்ளுறான். எப்படிப்பட்ட வறுமை, அதுக்கு நிகரான வறுமை சொல்லவே இயலாது. அதை கொஞ்சம் உங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த காசு ஆசைக்காக வேண்டி நம்ம எதையும் செஞ்சிட மாட்டோம். ரசூலுல்லாஹ்வுக்கு பணத்துல ஆசை எல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஹலாலான முறையில் அல்லாஹ் அனுமதிச்ச வகையில் அல்லாஹ் தந்தா ஏத்துக்கிற தயாரா இருந்தாங்க. அல்லாஹ் அனுமதிக்காத வகையில தொடக்கூடாது, பைத்துல் மாலை தொடக்கூடாது, ஹராமு, ஜக்காத்து தொடக்கூடாது, அரசாங்க கஜானா தொடக்கூடாதுன்ற அந்த கொள்கைக்காக வேண்டித்தான் அவ்வளவு பெரிய வறுமையும் அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, சகித்துக் கொண்டார்கள். அவங்களுடைய நிலையை சில விஷயங்களை நீங்க ஆழமா பதிய வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா எல்லாருமே இந்த இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பின்னாடி சொல்லக்கூடிய விதிமுறைகளை பேணி நடப்பதற்கு உதவியாக இருக்கும். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மூன்று மாத மூன்று பிறையை பார்ப்போம், ஒரு பிறை, அடுத்த பிறையும் பார்ப்போம், அடுத்த பிறையும் பார்ப்போம். மூணு பிறைக்கு ரெண்டு மாசம் ஆயிரும். இன்னைக்கு ஒரு பிறையை பார்க்கிறோம், அடுத்த பிறையை பார்க்கிறோம், அடுத்த ஒரு பிறையை பார்க்கிறோம். மூணு பிறையை பார்த்தா மாசம் எத்தனை? ரெண்டு. அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒரு பிறையை பார்ப்போம், அடுத்த பிறையை பார்ப்போம், அடுத்த பிறையும் பார்த்து விடுவோம். இப்படி மூணு பிறையை பார்த்து ரெண்டு மாசம் கழிந்து விடும். ரெண்டு மாசம் வீட்டுல அடுப்பு மூட்ட மாட்டோம். ரெண்டு மாசம் என்ன எப்படி மாச கணக்கு காலண்டர் கிடையாதுல்ல, காலண்டர் இல்லாதனால அவங்க அந்த காலத்து காலண்டர் உங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. காலண்டர் ஒன்னாம் தேதியில இருந்து அடுத்த ஒன்னாம் தேதி வரைக்கும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. காலண்டர் இல்லாத என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு பிறையை பார்ப்போமா, அடுத்த பிறையும் பார்ப்போமா, அடுத்த பிறையும் வந்து யாவும் பண்ணிடும். மூணு பிறையை பார்த்துட்டோமே, இது வரைக்கும் அடுப்பு பத்தலையே வீட்டுல, வீட்டுல அடுப்பு பத்தலைங்க. அப்ப இரண்டு மாத காலம் உலகத்துக்கு அருட்கொடையாக வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுல வந்து ரெண்டு மாச காலம் அடுப்புல சமையல் நடக்கல. சொட்டியோ ரசமோ குழம்போ கறியோ எதுவுமோ அல்வாவோ பிரியாணியோ ஒண்ணுமே இல்ல, அடுப்பு பத்தல. அடுப்பு பத்தலைன்னா என்ன? ஆயிஷா நாயகிட்ட கேக்குறாங்க, அடுப்பு பத்தலையா, அப்ப எப்படி என்னத்தை தின்னு வாழ்ந்தீங்க? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, தண்ணீரும் பேரிச்சம்பழமும் தான். அல்ல அசுவதானி. எப்ப அறுபது நாளைக்கும் ஒரு நாளைக்கு தண்ணி பேரிச்சம்பழத்தை தின்னுட்டு இருக்கலாம். நமக்கு நோம்பு திறக்க பேரிச்சம்பழம் வச்சா கூட கஞ்சி தேவைப்படுது. அங்க உணவே எதுதான் பேரிச்சம்பழம் மட்டும்தான். அப்ப அவ்வளவு பெரிய வறுமையை ரசூல்லா சகிச்சுக்கிட்டாங்களே, நம்மள்ட்ட யாருக்காவது அல்லாஹ் காசு தராமல் இருந்தால் எதை நினைக்கணும்? நம்ம ரசூல்லா விட நம்ம கீழே வந்துடல, யாரும் கீழே வர முடியாது. உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, இதுக்கு கீழே ஒருத்தன் இருப்பானான்னு நீங்க தேடி தேடி பார்த்தாலும் பிச்சைக்காரன் கூட இருக்க மாட்டான். ரெண்டு அறுபது நாளைக்கும் பேரிச்சம்பழத்தையும் தண்ணி மட்டுமே, நாலு பேரிச்சம்பழம் தண்ணி, காலை சாப்பாடு முடிஞ்சு போச்சு. ராத்திரிக்கு நாலு பேரிச்சம்பழம் கொஞ்சம் தண்ணி, நைட் சாப்பாடு முடிஞ்சு போச்சு. இப்படி அறுபது நாளா ஒருத்தர் ஓட்டி இருக்கிறாரு. அந்த மாமனிதரை வந்து நம்ம தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்கிறோமே, அப்ப நம்ம இந்த பொருளாதாரத்துல என்ன வைக்கணும்? இவர் இவர் மாதிரி நம்ம நடக்கணும். கிடைச்சா வாங்க, சுலைமானை மாதிரி கொடுத்தா வாங்கியிருப்பாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க? அல்லாஹ் நம்ம முறைப்படி நமக்கு வரணும், எந்த முறையில் அது வரணும் அந்த முறையில் வரணும். அந்த முறையில வரலையா, இதான் அல்லாஹ் என்னை சோதிக்கிற கொடுக்குறானா, அதை நான் ஏத்துக்கிறேன். இது வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது Hadhees ல பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்னொரு அறிவிப்புல சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சல்லடை இருக்குல்ல, சல்லடைனா மாவை சலிப்பாங்கல்ல, அந்த சல்லடையை கூட அவங்க யூஸ் பண்ணது இல்ல. அப்ப சல்லடை யூஸ் பண்ணாட்டி எப்படி சாப்பிடுறது, சல்லடை யூஸ் பண்ணாம எப்படி சாப்பிடுறதுன்னு கேக்குறாங்க. ஏன்னா இந்த காலத்துல வந்து மிஷின்ல போட்டு அரைச்சோம்னு சொன்னா எல்லாம் பட்டு மாதிரி அரைச்சு தந்துடும். அந்த காலத்துல திருகை தானே, திருகையில என்னத்தை போட்டு பட்டு மாதிரி அரைக்க முடியும்? அரைக்க முடியாது. அப்ப சொல்றாங்க, திருகையில கோதுமையை போடுவோம், ஒரு சுத்து சுத்துவோம், ஊதுவோம், உமியெல்லாம் பறந்துரும், அதை தண்ணியில குழைச்சு சாப்பிட்டுருவோம். இப்படியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வறுமை இருந்திருக்கிறது. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த எளிமையான அந்த வாழ்க்கையை அறிந்துவிட்டு இந்த பொருளாதாரத்தில் என்னென்ன ஒழுங்குகளை நாம பேணணும், எந்தெந்த மாதிரி ஒழுங்குகளை பேணினால் ஏழைகளும் பணக்காரர்களும் நடுத்தர மக்களும் சாதாரண மக்களும் மறுமையில வெற்றி பெறலாம் என்பதை இந்த ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வறுமையான எளிமையான அந்த வாழ்க்கையை பார்த்துவிட்டு அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.